ஹலோ மக்களே, இன்றைக்கி லஞ்ச் வந்து ஒரு கேட்ரிங் சர்வீஸ்லேருந்து வாங்கியிருக்கோம். என்னென்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட ப்ரைஸை சொல்லிடுறேன். இதோட ரேட்டு வந்து மொத்தமாக 3600 ரூபாய். இதில் பிரியாணி அப்புறம் சைட் டிஷ்ஷும் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 2 பக்கெட்டில் பிரியாணி கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு படி பிரியாணி 3100 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிரியாணி வந்து மட்டன் பிரியாணி ஃபுல்லாக நிறைய பீசஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக ஹோம்மேட் மாதிரியே இருந்தது. ஏன்னா எங்களுக்காக மட்டும் செஞ்சதுனால அது ஹோம்மேட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்து வந்து இதில் சிக்கன் சிந்தாமணி கேட்டிருந்தோம். லாஸ்ட் வீக் வாங்கின சிக்கன் கம்பேர் பண்ணும்போது இது எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து டேஸ்ட் நல்லா இருந்தது. இதுதான் சிக்கன் சிந்தாமணி. இது 1 கிலோ தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அடுத்து தால்ச்சா. இந்த தால்ச்சாவுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் புளிப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. மாங்காய் வந்து நல்லா குழஞ்சி வந்ததுனால அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் வந்து நம்ம பிரியாணியில் போட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் டிஷ்ஷஸ் இருக்குது, என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்த டிஷ் என்னென்னு பார்க்கலாம். டிஷ்ஷில் அடுத்தது சைட் டிஷ் என்னென்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து முட்டை, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல முட்டையெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் முட்டை கொடுத்துருந்தாங்க. அடுத்துல ஒரு 10 முட்டை பாயில் பண்ண முட்டை இருந்தது. அது கூடவே தயிர் வெங்காயம். தயிர் வெங்காயமும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா நிறைய தயிர்லாம் ஊற்றி வெங்காயம்லாம் போட்டு நிறைய கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து கடைசியாக என்னென்னா அல்வா கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி நாங்கள் வந்து பைனாப்பிள் அல்வா தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு ப்ரெட் அல்வா கொடுத்துருந்தாங்க. அது வந்து சும்மா சாம்பிள் பார்க்குறதுக்காக ப்ரெட் அல்வா கொடுத்துருந்தாங்க. ஆனால் பிரியாணி, ப்ரெட் அல்வா, தயிர் வெங்காயம் இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அந்த தால்ச்சா அதுவுமே நல்லா இருந்தது. புளிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி எல்லாமே சூப்பர்.